Hi, welcome to my channel Blouse Stitching Class. நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, டைலருங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க அந்த வீடியோ. வீடியோ வந்துட்டு முழுசாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்துட்டு பைப்பிங் வந்து ரெடிமேட் பைப்பிங் வந்து வாங்குவோம்ல, அதுக்கு வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம், டென்ஷன் வந்துட்டு அப்பப்போ மாற்றிக்கிட்டே இருப்போம். இப்போ வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு டென்ஷன் வந்துட்டு விற்கிது. நான் வந்துட்டு இது வந்து மீஷோவில் தான் வந்துட்டு புக் பண்ணி வாங்கினேன். 140 ரூபா, 140 ரூபாய், 135 ரூபாயோ தெரியல. நான் ஸ்க்ரீன்ஷாட்டாக உங்களுக்கு போடுறேன். இது வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. நம்ம வந்துட்டு எந்த பக்கம் வேணாலும் வச்சுக்கலாம் பைப்பிங் தைக்கிறதுக்கு. நம்ம ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு கூட ஈஸியாக இருக்குது. நம்ம வந்துட்டு அப்பப்போ வந்து டென்ஷன் மாற்ற வேண்டியது கிடையாது. இந்த ஒரு பொருள் இருந்தாலும் நம்ம வந்து ஈஸியாக வந்துட்டு ப்ளவுஸ் வந்து தச்சு எடுத்துக்கலாம். அதிலே வந்துட்டு அட்ஜஸ்ட்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வந்துட்டு எப்படி வந்து ஃபிட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அந்த மிஷினில் இருக்கிற டென்ஷன் வந்துட்டு கழட்டி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எந்த சைடு பைப்பிங் வேணுமோ அந்த சைடுக்கு வந்துட்டு நம்மளுக்கு கரெக்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அப்பப்போ வந்துட்டு இந்த மாதிரி கழட்ட வேண்டியது அவசியமே இல்லை. நம்ம வந்துட்டு நார்மல் ஸ்டிச்சிங்கும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா டைட் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், டைட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு நான் வந்து தச்சியும் காமிக்கிறேன். இப்போ நான் வந்து போடுறது வந்துட்டு நார்மலாக வந்து போட்டிருக்கேன். நம்ம நார்மல் தையல் போடுவோம்ல, அந்த அளவுக்கு வந்துட்டு இப்போ வந்து போட்டிருக்கேன். இது வந்துட்டு நம்ம நார்மலாக நம்ம ப்ளவுஸ் எப்படி தைப்போமோ அந்த மாதிரி வந்துட்டு போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்துட்டு பைப்பிங் வந்து தைக்கிறதுக்கு வந்துட்டு நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அந்த சென்டரில் வந்துட்டு ஒரு நெட்டு மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம வந்துட்டு லூஸ் பண்ணோம்னா பாருங்கள், நம்ம வந்துட்டு எந்த பக்கம் வேணுமோ அந்த பக்கம் வந்துட்டு நம்ம பைப்பிங் வந்து தைக்கிறதுக்கு வந்துட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணி வச்சுக்கலாம். அங்கே ஒரு நெட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை லூஸ் பண்ணிட்டிங்கன்னா நம்மளுக்கு எந்த சைடு பைப்பிங் வச்சு தைக்கணுமோ அந்த சைடு வந்துட்டு நம்ம வச்சு ஃபிட் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே ஈஸியாக இருக்குதுங்க. மீஷோவில் ரொம்ப கம்மியாகவும் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நான் அந்த பைப்பிங் வந்து தச்சு நான் தச்சியும் காமிக்கிறேன். இப்போ வந்துட்டு பைப்பிங் வந்து எடுத்துக்கலாம். நம்ம சிங்கிள் டென்ஷனாக போட்டோம்னா அப்பப்போ அவுத்துட்ருக்கணும். இது வந்துட்டு நம்ம வந்துட்டு கழட்ட வேண்டியதே கிடையாது. நம்ம நார்மல் தையலும் நம்ம வந்து தச்சுக்கலாம். பைப்பிங் வைக்கிறப்ப இந்த மாதிரி வந்துட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம தச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ தச்சு எடுத்தாச்சு. இப்போ அதுக்கு மேலே வந்துட்டு துணி வச்சு தச்சு எடுத்துக்கலாம். நான் பைப்பிங் வந்துட்டு எப்படி பிசுறு தெரியாமல் தைக்கிறதுன்ட்டு வீடியோவும் போட்டிருக்கேன். பாருங்கள், நல்லா நீட்டாக நல்லா அழகாக வருது. அந்த பைப்பிங்லேயே வந்துட்டு நம்மளுக்கு வந்து தையலே வந்து படாது. நீங்களும் இந்த மாதிரி வாங்கி தச்சு பாருங்கள். இப்போ வந்துட்டு நம்ம வந்து படிமான தையல் போடுவோம்ல, அதுக்கு பைப்பிங் வந்து அந்த சைடு போவோம்ல. இப்போ வந்துட்டு அந்த நெட்டு கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அந்த பைப்பிங் ஒட்டி நம்ம வந்து தையல் போடுவோம்ல, அது போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.